ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد அளவிலா அருளாளனும் நெகிழா பேரன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறது அன்பிற்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினார் நாம் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த நிகழ்விலே நபீ தோழர்கள் வாழ்விநிலை என்ற தலைப்பில் நபீத்தோழர்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினைகளையும் பார்த்து வருகின்றோம் அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஐந்தாவது நாளாக திருமலை குரானோடு சகாபாக்களுடைய தொடர்பு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பாக நாம் பார்க்கவிருக்கின்றோம் இது தொடர்பாக ஏராளமான சரியான வரலாற்று சம்பவங்கள் நபிமொழி நூல்களிலே நிறைந்து காணப்பட்டாலும் நாம் இன்றைய தினம் அவற்றிலிருந்து ஒரு சில துளிகளை மட்டும் நாம் பார்க்கவிருக்கின்றோம் அருமை சகாபாக்கள் திருமலை குரானை எப்படி அவர்கள் அணுகினார்கள் திருமறை குரானோடு அவனுடைய தொடர்பு எவ்வாறு இருந்தது என்பதுதான் நாம் இன்றைய தலைப்பாக எடுத்திருக்கின்றோம் அல்லாஹு அபுல்லாலின் திருமறை குரானை பற்றி பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு சிறப்பித்து சொல்லி காட்டுகின்றான் இன்ன ஹாதல் குரான எகதீர் இல்லத்தீகி யாப்போம் இந்த திருமலை குரான் மிக சரியான மிக உறுதியான பாதைக்கு வழிகாட்டுகிறது அமது அன்னதாகும் அஜரன் கபீரா நல்லலங்களை செய்யக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிக பெரும் நற்கூலி இருக்கிறது என்று திருமறை குரான் சாட்சி திருமறை குரான் நற்செய்து கூறுகிறது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லிக்காட்டுகின்றான் திருமறை குரான் என்பது அது நாம் சிந்தித்து அதில் உள்ள கருத்துக்களை புரிந்து வாழும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய நோய் நிவாரணையாக அருமருந்தாக அது ஆகிவிடுகின்றது அல்லாஹ் ரபுதாலின் திருமலை குரானில் கூறுகின்றான் மக்களே உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான உபதேசம் வந்துவிட்டது சுதூர் உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு இந்த திருமறை குரான் நோய் நிவாரணி அது மருந்து என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இந்த திருமலை குரான் நேர்மொழி காட்டியாகவும் அருளாகவும் இருப்பதாக அல்லாஹ் குரானுடைய சிறப்பை பற்றி அவர் கூறுகின்றான் அதுபோன்று மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் கிதாபு இல்லை இலை உமக்கு நாம் அருளிய இந்த வேதம் முபாரக்கும் பரக்கத் நிறைந்தது பாக்கியம் நிறைந்தது எதற்காக இந்த வேதத்தை நாம் அருதினோம் அதனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக திருமலை குரானுடைய ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் அவர்கள் சிந்தித்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனங்களை நாம் அருளியுள்ளோம் இன்னமா என்ற உரு அறிவுடையவர்கள் தான் இருந்து படிப்பினை பெறுவார்கள் அறிவுரை பெறுவார்கள் இதனை சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் அபூதாலின் திருமலை குரானுடைய முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு நமது சொல்லிக்காட்டுகின்றான் திருமலை குரான் என்பது இருளில் கிடக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பேர் ஒளி நவிகள் நாயகன் செல்லா அலே செல்லம் அவருடைய பார்த்து அல்லா கூறுகின்றான் மாக்குந்த ததிரி மல்கிதா பதில் ஈமான் நபியே உமக்கு வேதம் என்றால் என்னவென்று தெரியாது இறை நம்பிக்கை என்றால் என்னவென்று தெரியாமல் நீங்கள் இருந்தீர்கள் வலாக்கின் ஜகன்னாக நூரன் மாறாக நாம் தான் இந்த குரானை பேரொழியாக ஆக்கினோம் அல்லாஹ் அபுல்லாலின் திருமலை குரானை மிகப்பெரிய ஒளி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் மிகப்பெரிய பேரொழியாக ஆக்கி முஸ்தீம் நாம் நாம் மேலான அந்த ஒளியை நோக்கி நாம் என்ன செய்கின்றோம் நேர்வழி காட்டுகின்றோம் முஸ்தீன் நவியை நீங்கள் மேலான பாதைக்கு வழிகாட்டுகின்றீர்கள் என்று அதான் குறிப்பிடுகின்றான் அப்ப திருமலை குரான் என்பது அதை ஒரு மனிதன் சிந்தித்து அதை புரிந்து அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளும் பொழுது அந்த திருமலை குரான் நமக்கு சிறந்த ஒரு பேரொழியாக வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது அருமை சகா மக்கள் அந்த திருமலை குரானை ஒவ்வொரு நபித்தோழருமே ஒவ்வொரு வசனத்தையும் அவர்களுக்கு தன்னை நோக்கி பேசுவதை போன்று அவர்கள் பார்த்தார்கள் நபித்தோழர்கள் திருமலை குரானோடு எத்தகைய தொடர்பை கொண்டிருந்தார்கள் நாம் வலதாக பார்க்கின்றோம் நரியல்நாயகன் செல்லா வைசபோல் எந்த சமுதாயத்திற்கு இறை தூதராக அந்த சமுதாயம் சமுதாயம் குடி போதையிலும் விபச்சாரத்திலும் ஒரு சமுதாயம் அவர்களுக்கு மது குடிக்கவில்லை என்று சொன்னார் அவர்கள் ஒரு நாளை கூட கணிக்க முடியாத அளவிற்கு மதுவிற்கு அடிமைகளாக இருந்தார்கள் திருமலைக்குரான் படிப்படியாக அவர்களை மது இருந்து மீட்டெடுத்தது முதலாவதாக அல்லாஹ் அபுல் ஆலமின் நீங்கள் மது அழுந்து இருக்கக்கூடிய நிலையிலே தொழுகைக்கு நெருங்கக்கூடாது என்று அவர்களுக்கு உத்தரவிட்டார் ஒருவன் தொழ வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் தொழுதாக வேண்டும் அவன் என்ன பேசுகிறான் என்பதை அவன் விளங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் தான் தொழுகைக்கு வர வேண்டும் போதையாக இருக்கும்போது தொழுகைக்கு வரக்கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டான் அப்ப ஐந்தாவது தொழுகைக்கு வரும்பொழுது ஒருவன் போதையாக இருக்கக்கூடாது என்று சொன்னால் அவன் பெரும்பான்மையான நேரங்கள் மது அருந்தாமல் தான் இருந்தாக வேண்டும் அதனை சகாபர்கள் கடைபிடித்தார்கள் முதலாவதாக அல்லாஹ் சொன்ன அறிவுரை மதுமில் இருக்கக்கூடிய நன்மையை விட தீமை அதிகம் என்று அல்லாஹ் சொன்னான் இரண்டாவதாக தொழுகைக்கு வரும்போது மது விட்டு வரக்கூடாது என்று அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டினான் மூன்றாவதாக அல்லாஹ் மதுவை ஒரே அடியாக அல்லாஹ் தடை செய்தான் திருமலை குரானி அல்லா கூறுகின்றான் இன்னும் அது ஹம்ரு மைசூரு அன்சாபு அஸ்ராமோ ரிஜிசும் அவள் செய்தான் நிச்சயமாக மது அருந்துவதும் சூதாட்டத்தில் ஈடுபடுவதும் சிலைகளை வழிபடுவதும் அம்புகளை வைத்து குறி பார்த்து ஜோசியம் பார்த்து சம்பாதிப்பதும் இவையெல்லாம் செய்தாங்களுடைய காரியங்கள் இவையெல்லாம் அசுத்தங்கள் அவற்றை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்ற இந்த வசனம் தான் மதுவை முற்றிலுமாக தடை செய்ய இறங்கிய வசனம் இறுதியாக மது தொடர்பாக இறுதியாக அருளப்பட்ட வசனம் அரியல் நாயன் செல்லாலேஸ்வரம் அவர்கள் மது முழுமையாக தடை செய்யப்பட்டவுடன் மது தடை செய்யப்பட்டு விட்டது என்பதை அறிவிப்பதற்காக ஒரு அறிவிப்பாளரை மதியனாவுடைய வீதிகளிலே அனுப்பி வைக்கின்றார்கள் இந்த சம்பவம் இந்த நபிமொழி சையுல் புகாரியிலே ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு அதுபோல் நாலாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ஆகிய மொழி இடம்பெற்றிருக்கிறது அப்போ ஒரு அறிவிப்பாளர்கள் செய்கின்றார் கொண்டே வருகின்றார் அலா இன்னதும் அறிந்து கொள்ளுங்கள் மது என்பது தடை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்து கொண்டே வரும்போது அபுத்தல்கார் அலி அல்லாடைய வீட்டுக்குள்ள சம்பவம் நடக்குது அபு தல்ஹா அலி அல்லா அவர்களும் இன்னும் சில சகாபாக்களும் அவர்கள் மதுரை குடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் அனஸ் அலி அல்லான் அவர்கள் சின்ன பையன் அந்த டயத்தில் அவங்க என்ன செய்றாங்கன்னா இவர்களுக்கு மதுரை கண்ணாடி கோப்பையில் ஊற்றி கொண்டிருக்கிறார் அபு தல்ஹா இன்னும் சில சகாபாக்களுக்கு மதுவை கண்ணாடி கோப்பையில் ஊற்றி கொண்டிருக்கிறார் அப்பொழுது வீதிங்களை இந்த அறிவிப்பு சட்டம் கேட்கிறது மது தடை செய்யப்பட்டு விட்டது மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்ற அறிவிப்பு சட்டம் கேட்டவுடன் அபுத்தல்ஹா அலியல்லான் அவர்கள் அனசிடம் கூறிய கூறுகிறார்கள் அனசே என்ன செய்தி என்று பார்த்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போய் அறிவிப்பு சட்டத்தை கேட்குறாங்க மது வந்து தடை செய்யப்பட்டது என்ற அந்த அறிவிப்பு வருகிறது அப்போ அனஸ் வந்து சொல்கிறாங்க மது ஹொர்மத்தி லஹம் மது நமக்கு தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொன்ன அந்த மது கணமை தமிழர் எல்லாம் சாராயத்தை ஊற்றியாச்சு சரி தடை செஞ்சாச்சா இன்னைக்கு மட்டும் என்ன செஞ்சுடுவோம் குடிச்சிடுவோம் அப்படின்னு நினச்சி அவங்க மதுக்கு அறிஞர்லாம் மது தடை செய்யப்பட்டு விட்டது என்று அந்த அறிவிப்பு வந்த உடனேயே அபு தலுகா அது எல்லாம் அவர் சொன்னாங்க அனசை அழைத்து அஹரி ஹாதிகள் கிலாலய அனஸ் அனசே இந்த மது கிண்ணங்கள் மது கோப்பைகளை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் கொட்டிவிடுங்கள் என்று சொன்னார்கள் அனஸ் கூறுகிறார்கள் இவ்வாறு அவர்கள் சொன்ன பிறகு அவர்கள் மரணிக்கின்ற வரை ஃபமா அன்ஹா அந்த மதுவை பற்றி அவர்கள் பேசியதும் கிடையாது அந்த மனிதருடைய செய்திக்கு பிறகு மது தடை செய்யப்பட்டு விட்டது என்ற அந்த செய்திக்கு பிறகு மதுவின் பக்கம் அவர்கள் திரும்பியதும் கிடையாது அருமை சகாபாக்கள் திருமலைக்குழானோடு எத்தகைய ஒரு தொடர்பை வைத்திருந்தார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது இன்றைக்கு நமக்கும் நாம் நம்மோடு திருமலை குழானோடு நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கிறது என்பதை இதோடு நாம் சற்று வரிசைப்பாக கடமைப்பட்டு இருக்கின்றோம் இன்றைக்கும் திருமலைக்குரான் நம்மோடு பேசுகிறது வட்டி வாங்காதீர்கள் யா இவன் மமதா சக்து நிபா அல்ல ஆஃப் முதல் இறை நம்பிக்கையாளர்களை பன்மணிந்தாமல் பெருவக்கூடிய வட்டியை சாப்பிடாதீர்கள் என்று திருமலை குழாம்னு சொல்கிறது நம்முடைய சமுதாயத்தில் எத்தனை பேர் இந்த திருமலை குளாமுறை வசனம் நம்மை நோக்கி பேசுகிறது என்று நாம் எத்தனை பேர் திருமலை குழாமுறை வசனத்தோடு அந்த தொடர்பை வைத்திருக்கிறோம் அதை அப்படி பார்க்கிறோம் குரான் யாருக்கோ அருளப்பட்டது எவருக்கோ அருளப்பட்டது என்ற தான் இன்றைக்கு நம்முடைய தொடர்பு இருப்பதை நாம் பார்க்கிறோம் திருமலை குரான் பேசுகிறது வாத்து நிசா சதுப்பாத்துகின்ற நில பெண்களுக்கு நீங்கள் மகள் கொடுத்து திருமணம் செய்யுங்கள் என்று சொல்கிறது ஆனால் இன்றைக்கும் மறைமுகமாக வரதட்சணையை வாங்கக்கூடிய சமுதாயமாகத்தான் நாம் இருக்கிறோம் நம்முடைய சமுதாயம் நாம் குரானுடைய வசனங்களை நாம் எப்படி பார்க்கிறோம் அதுபோல் அல்லாஹ் கூறுகின்றான் அம்மா ஆத்தைய டுமின் ஜக்காத்தின் துரி தூன வழி அல்லாஹ் ஃபவுலாய் தஹூமுன் முதல் திருமுகத்தை நாணி நீங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றினால் அவர்களும் தான் பன்மடங்காகப் பெருக்கிக் கொண்டவர்கள் இந்த திருமலை குரான் வசன் நம்மை பார்த்து பேசுகிறது நம்மில் எத்தனை பேர் இன்றைக்கு ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம் ஒவ்வொன்றும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் இருக்கின்றோம் அல்லாஹ் கூறுகின்றான் வலா தொல்கூர்வி ஐதீகியம் இந்த தகுனுக்கா உங்கள் தரங்களை அழிவின் பக்கம் நீங்கள் போடாதீர்கள் தத்துல அன்சத்தம் உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள் என்று அல்ல சொல்கிறான் ஆனால் இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் நமக்கு நாமே பாதிப்பு உண்டாக்கக்கூடிய இந்த பீடி சிகரெட்டு கஞ்சா போதை இதையெல்லாம் விட்டு ஒழித்த எத்தனை பேர் விட்டு ஒழித்தவர்கள் பகிரங்கமாக ரமதான் மாதத்தின் கூட பீடியை தடுத்த பிடிக்கக்கூடிய மக்களை பார்க்கத்தானே செய்கிறோம் சிகரெட்டை பற்ற வைக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கத்தானே செய்கிறோம் கஞ்சாவிற்கும் மதுவிற்கும் போதையாக இருக்கக்கூடிய பார்க்கத்தானே செய்கிறோம் அப்போ குரானோடு நமக்குள்ள தொடர்பு இன்றைக்கு நாம் எப்படி வைத்திருக்கின்றோம் அருமை சகாபாக்கள் எப்படி வைத்திருந்தார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமையப்பட்டிருக்கின்றோம் அதுபோன்று சஹை முஸ்லீம் என்று நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹ் அபுல் ஆலமின் நம்ம ஆமனர் ரசூலுன்ற ஒரு ஆயத்தோதனம் பாருங்கள் திருமலை குரானுடைய அல் பக்ரா சூராவின் கடைசி இரண்டு வசனங்கள் அந்த ஆமத ரசூலுக்கு முந்தைய வசனம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் கூறின்றான் লিলலை மாஃபி ஸமாவாதி வமாஃフィル அர்ஃக வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கே உரியது வய் துபுது மாஃபி அன்ஃசிஸிகம் அவுத்ஹஃபுஹு இஹாஸிகுன பிஹில்லா நீங்கள் உங்கள் உள்ளங்களில் உள்ளதை வெளிப்படுத்தினாலோ அல்லது உள்ளங்களில் மறைத்து கொண்டாலோ அது தொடர்பாக அல்லாஹ் உங்களை விசாரணை செய்வான் நம்ம உள்ளத்துல வந்து நினைப்பதற்கெல்லாம் அல்லா விசாரணை செய்தால் நம்ம தப்பிக்க முடியுமா ஒரு கெட்ட வார்த்தையை நம்ம பேசிவிட்டால் தீமை ஒரு கெட்ட சிந்தனையை ஒருவன் நினைக்கின்றான் நீ கெட்டதை நினைத்ததற்காக உன்னை நான் விசாரணை செய்வேன் நீ எப்படி கெட்டதை நினைக்கலாம் அதற்கு உனக்கு தண்டனை இருக்கிறது என்று சொன்னால் மனித சமுதாயத்தில் ஒரு நபராவது கரையேற முடியுமா ஏன்னா உள்ளம் என்பது இந்த நக்சல் அம்மாரத்தின் பிஸ்து உள்ளம் என்பது கெட்டதை தூண்டக்கூடியது ஆனால் அல்லாஹ் சொல்லியிருந்தான் வயன் துபுது மாஃபி அன்புசிக்கும் உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி பாவமான விஷயங்களை அவுத்து அல்லது உள்ளத்தில் உள்ளதை வெளியே கொண்டு வராமல் உள்ளத்திலேயே கெட்டதை நினைச்சது உள்ளத்துக்குள்ளே நீங்கள் மறைத்து கொண்டாலும் சரி யூ ஹாசி புகும் அல்லாஹ் உங்களை விசாரணை செய்வான் நீ உள்ளத்தில் நினைத்தாலும் ஏன் நினைத்தா என்று அல்லாஹ் விசாரிப்பான் அவ்வாறு விசாரணை செய்து ஆடியோரை தண்டிப்பான் செய்யும் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் மிக்க வேண்டும் அப்படின்னு அல்ல ஆயத்தரைக்கு வைத்து விட்டான் இந்த வசனம் அருளப்பட்டவுடன் சகாபாக்கெல்லாம் அந்த ஆயத்தை ஓதுறாங்க ஆகா நாம உள்ளத்துல நினைத்தால் கூட அல்லா நம்மை தண்டிப்பான் என்று அல்லா சொல்கிறானே அல்ல நாடு தான் மன்னிப்பான் உள்ளத்துல கெட்டதை நினைத்தால் நாடியவரை மன்னிப்பான் நாடியவரை தண்டிப்பான் தான் அல்ல சொல்லிடுறாங்க அப்ப உள்ளத்துல கெட்டது நினைத்ததற்கு அல்ல நம்மை தண்டிக்க ஆரம்பித்தால் நம்மள ஒருவர் கூட எங்க போக முடியாது சொர்க்கத்துக்கு போக முடியாது இந்த வசனம் வந்து சகாபாக்களுக்கு மிக பாரமாக ஆகிவிட்டது நதி தோழர்கள் திருமலை வசனங்கள் தங்களை நோக்கி பேசுவதை போன்று அவர்கள் பார்த்தார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரம் அப்ப சகாபாக்கள் என்ன செய்யறாங்க நிகர் நாயகன் செல்லா அலே செல்வம் அவர்களுக்கு முன்னால் வந்து அப்படியே மண்டி இடுகிறார்கள் மண்டி இட்டு அல்லாவின் தூதரே நாங்கள் தொழுகை நோன்பு ஜக்காத்து ஜிஹாது பண்றது இது போன்ற எங்களுக்கு எது முடியுமோ அந்த நல்லா எங்களுக்கு நான் கடமையாக்கினான் ஆனால் உணுசீலத்தை அழைக்க ஹாதியில் உங்கள் மீது அருளப்பட்டு இருக்கிறது அல்ல உள்ள நினைச்சதுக்கும் கேள்வி கேட்டு தான் மன்னிப்பான் நாடுதான் தண்டிப்பான் சொல்கின்றான் எங்களுக்கு சக்தி கிடையாது என்று நவியல் நாயகன் சல்லாரேசன் அவர்கள் முன்னால் சகாபாக்கள் எல்லோரும் மண்டிட்டு கேட்கிறார்கள் அவர் நவியல் நாயகன் கேட்டாங்க அத்து தப்பு கமாக்காதோ அகமுல் கித்தாபை கபலிக்கும் உங்களுக்கு முன் யூத கிறிஸ்தவர்கள் அவங்க என்னன்னு சொன்னோம்னா அல்லா என்ன சொன்னாலும் சரி நாங்கள் ஏற்றுக்கறோம் நாங்கள் ஏற்றுக்கறோம் ஏற்றுக்கறோம் சொல்லிட்டு அது நேர் மாற்றமாக நடப்பாங்க இந்த எங்க சில இருப்பாங்களா இல்லையா என்ன சொன்னாலும் சரி அதை நம்ம முடிச்சிடுவோம்பாங்க அதை சாதிச்சுடுவோம் இதை செஞ்சிடுவோம் இதை புரட்டிடுவோம்பாங்க கடைசியில் பார்த்தா ஒன்றுமே என்ன செய்யாது நடக்காது அப்போ யூத கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்களா அல்ல எந்த ஒரு கட்டளையை எரிக்க வைச்சாலும் சரி அவங்க சமயனா நாங்கள் செவியேற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றமாக நடந்து விட்டோம் யூத அப்படி போன்று நீங்க அல்லாவுடைய வசனங்களை செவியேற்ற பிறகு மாற்றமாக நடக்க போறீங்களா நீங்க என்ன செய்யுங்க அல்லாவோட திவா செய்ய போதும் சமயனா வாக்கா இலைவா நாங்கள் செவியேற்றோம் உன்னுடைய கட்டளைக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் நீ எங்களை மன்னிப்பாயாக ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல உள்ளத்துல கெட்ட நினச்சாலும் நீங்க கட்டுப்பட்டோம் எங்க உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் வராத அளவுக்கு நாங்கள் கொண்டு வராமல் முயற்சி செய்கிறோம் அப்படி உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் வந்துவிட்டால் நீ எங்களை மன்னிப்பாயாக இலைக்கல் மசீர் நாங்கள் ஒன்றிலம்தான் திரும்பி வரப்போகிறோம் அப்படிங்கிற துவாவை ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க இது அதற்கு பிறகுதான் குரான் ஆயத்த இறக்கி வைக்கின்றான் அவ சகாபாக்கள் செய்கிறாங்க நாங்கள் செவியேற்றோம் கட்டுப்பற்றோம் நீ எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நாங்கள் ஒன்றிலம்தான் திரும்பி வரப்போகிறோம் அப்படிங்கிற துவாவை வந்து அவர் செய்து கொண்டே இருக்கிறார் அவள் அல்லாங்க அருமை சகாபாக்கள் இந்த பிரார்த்தனையை செய்து கொண்டே இருந்த காரணத்தினால் அதற்கு அடுத்த வசனங்களை எல்லாம் இடைக்கி வைக்கின்றான் ஆமன ரசூல் பிமா உன் இலையி இலே வல் மூனினு இந்த இறை தூதரும் மோமென்களும் அல்லாவிடமிருந்து அருளப்பட்டதை அவர்கள் நம்புகிறார்கள் உள்ளத்தில் உள்ளது அல்லாஹ் விசாரணை செய்வான் நீ உள்ளத்தில் நல்லதை நினைத்தாலும் கெட்டதை நினைத்தாலும் அல்லாஹ் விசாரிப்பான் என்று அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த இறை கட்டளையை இந்த தூதர் நம்புகிறார் நவிகள் மட்டும் நம்பவில்லை அருமை சகாபாக்கம் நம்பினார் நல்லா கூறுகின்றான் வல் மூமினும் இறை நம்பிக்கையாளர்களும் நம்பிக்கை கொண்டார்கள் இவர்கள் அனைவருமே எப்படிப்பட்டவர்கள் ஆமன பில்லாயி மலாயி கத்திகிவ குத்துபிகி ஓசுலிகி இவர்கள் அனைவருமே அல்லாவையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களை நம்புகிறார்கள் அந்த தூதர்களுக்கு மத்தியில் நாங்கள் யாருக்கிடையிலும் கற்பிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள் இன்னும் அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நாங்கள் முன்னிலுமே திரும்பி வரவேண்டி இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள் என்று அல்லாஹ் அபுதாலின் ஆயத்தை இறக்கி வைத்து இப்படியே சகாபாக்கள் செய்த துவினால் நினைத்தாலும் அல்லாஹ் செய்வான் கேட்பான் என்ற சட்டத்தை அல்லாஹ் மாத்துகிறான் சகாபாக்கள் அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்த காரணத்தினால் அந்த முந்தைய ஆமந்த ரசூல் என்று தோங்குவதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் சொன்ன சட்டத்தை பின்னாடி உள்ள வசனம் மாற்றுகிறது ஆத்மாவையும் எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய சக்திக்கு மீறி அல்லா மார்க்க சட்டங்களை விரிக்க மாட்டான் நாம கெட்டது செய்யாமல் இருக்கலாம் கெட்டது பேசாமல் இருக்கலாம் ஆனால் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் வருவதை நம்மால் தடுக்க முடியுமான்னு சொன்னால் அது அல்லா நாடினால்தான் என்ன செய்ய முடியும் அப்போ உள்ளத்தில் வந்து கெட்ட எண்ணங்கள் கெட்ட ஒரு எண்ணங்கள் வருவது வந்து அல்லா நாடினால் தான் அதை தடுக்க முடியும் அப்ப அல்லா என்ன செய்து விட்டான் நீங்க உள்ளத்துல கெட்டதை நினைச்சதுக்காண்டி அல்லா உங்களுக்கு வந்து தீமையை பதிவு செய்ய மாட்டான் அதற்காக அல்லாஹ் உங்களை விசாரணை செய்ய மாட்டான் உள்ளத்துல ஒரு நவீன சொன்னாங்க உள்ளத்துல கெட்டதை நினைத்து அதே ஒருவன் வெளியில சொல்லாமல் இருந்தால் சொன்னோம்னா அவனுக்கு வந்து ஒரு நன்மை என்ன செய்யப்படுகிறது பதிவு செய்யப்படுகிறது

எனவே நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ அறியாமல் செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே என்று பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் சொன்னால் நாம் ஆமாம் நீங்கள் மறதியாக செய்தார்கள் அறியாமல் செய்து விட்டால் நான் உங்களை தண்டிக்க மாட்டேன் அடுத்து சகாபாக்கள் பிரார்த்தனை செய்தார்கள் ரப்பனா ஒலா தகமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல் பிரபு அலைநதீனமன் கபலினா இறைவா எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது நீ சுமத்தியதை போன்று எங்கள் மீது பெரும் சுமையை சுமத்தி விடாதே என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் சொன்னால் நாம் உங்களுக்கு முன்வாந்த சமுதாயங்களுக்கு சுமத்தப்பட்டது போன்று உங்களுக்கு கடினமான மார்க்க சட்டங்களை நான் சுமத்த மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான் இன்னும் சகாபாக்க துவா செய்தார்கள் எதில் எங்களுக்கு சக்தி இல்லையோ அதை எங்கள் மீது சுமத்தி விடாது என்றார்கள் அல்லாஹ் சொன்னால் நான் உங்களுக்கு சக்தி இல்லாதவற்றை நான் உங்கள் மீது சுமத்த மாட்டேன் மார்க்கத்தில் நமக்கு எதை செய்வதற்கு ஏலவில்லையோ அதற்கு அல்லாம செய்ய மாட்டான் கேள்வி கேட்க மாட்டான் இன்னும் சகாபாக்கள் பிரார்த்தனை செய்தார்கள் இறைவா எங்களை நீ பிழை பொறுப்பாயாக எங்களை பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுக்கு அருள் புரிவாயாக நீதான் எங்களுடைய எஜமானன் காசுகளுடைய கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் நான் அவ்வாறு செய்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தான் சகாபாக்கள் செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லா திருமறை குரானை சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் இறக்கி வைத்தார் நவியன் சொன்னாங்க யார் வந்து தூங்கும் போது சூரத்துல் பக்ராவை இரவு நேரங்களில் சூரத்துள் பக்ராவை ஓதுகிறார்களோ சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அது எல்லா விஷயத்திற்கும் போதுமானது என்றார்கள் ஒவ்வொரு தடவை நாம் ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது இந்த ரசூல் என்பதை இரவு நேரங்களில் நிகரநாயகம் செல்லாலே அவர்கள் நமக்கு ஓதுவதற்கு சொல்லித் தருகிறார்கள் நம்ம சகாபாக்கோடைய அந்த வாழ்க்கை எடுத்து பாருங்க திருமலை குரானோடு அவர்கள் எத்தகையோ தொடர்பு வைத்திருந்தார்கள் அல்லா ஒரு சட்டத்தை போட்டுவிட்டால் அது அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் தங்களுடைய வாழ்வை அமைத்திருந்தார்கள் என்பதை இந்த எல்லாம் நம்ம காட்டுகிறது அதுபோன்று அபூ தபுதல ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டதுகள் அல்லாஹ் அபுதாலமின் ஒரு ஆயத்தலைக்கு வைக்கின்றான் என்ன வசனம் வல்லதீன எக்னிசூன ஜஹபவல் ஃபில்லா வலா இன்சுபூ நகா ஃபி சபீல் இல்லா எவர்கள் தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக்கொண்டு அது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லையோ பஷிர் ஹுபி அதாபின் அணியும் அவர்களுக்கு துன்புறுத்தொண்டே துன்புறுத்தக்கூடிய வேதனையை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள் இப்போ நம்ம தங்கம் வெள்ளியை சேர்த்து வைக்கிறோம் வச்சுக்கிடுங்க தங்கத்தை தான் இப்போ பணமாக்கி வச்சிருக்கோம் பணத்தை பேங்கில் போட்டு வைக்கிறோம் வச்சுக்கிடுங்க பேங்கில் எவ்வளோ பணத்தை போட்டு வைக்கிறோமோ எவ்வளவு தங்கம் வீட்டில் இருக்குதோ எவ்வளவு வெள்ளி வீட்டில் இருக்குதோ அது எல்லாத்தையும் அல்லாவுடைய பாதையில் கொடுத்துருவோம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை எப்படிப்பட்ட வேதனை மறுமை நாளில் அந்த தங்கம் வெள்ளி எல்லாமே நரக நெருப்புல பழுக்க காய்ச்சப்பட்டு ஃப துக்குவா பிகா ஜிபா ஜுனு அவருடைய நெற்றிகளிலும் அவருடைய விழாபுரங்களிலும் அவருடைய முதுகுகளிலும் சூடு போடப்படும் சூடு போடப்பட்டு சொல்லப்படும் ஹாதாமா கனஸ்தும் எதானப்ப நீ சேமித்து வைத்தது ஹாதாமா கனஸ்தும் அன்புசிக்கும் உங்களுக்காக தான் நீங்கள் சேமித்து வைத்தது மா நீங்கள் சேர்த்து வைத்ததை சுவைத்து பாருங்கள் என்று அவர்கள் என்ன செய்யப்படும் சொல்லப்படும் என அல்லாஹூ அபுதாலின் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து வசனங்களை வசனங்களே அதை இறக்கி வைக்கின்றான் இந்த வசனம் அருளப்பட்டோன்னு யோசித்து பாருங்க எல்லா மனுஷனுமே சேர்த்து வைக்கணும் நம்ம ஆசைப்படுறோம் பேங்கு நமக்கு பணம் இல்லைன்னு வச்சுக்கணுங்க ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் சொன்னோம்னா தெருல போகும்போதே தெரியும் என்னப்போ இவ்வளவு கவலையா இருக்குத செலவுக்கு பணம் இல்லை எல்லாமே தீர்ந்து போச்சு சேர்த்து வைக்க ஆசைப்படாதவங்க யார் இருக்கிறாங்க நகையாக சேர்த்து வைக்கணும் நகை பணமாக சேர்த்து வைக்கணும் இது மனிதனுடைய எண்ணம் ஆனால் அல்லாஹ் சொல்றா நீ சேர்த்து வச்சத எல்லாத்தையும் கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய பாதையை கொடுத்துரு கொடுக்கவில்லை என்றால் மறுமையினால் அதை உருக்கி உனக்கு விழாவிலும் நெற்றியிலும் முதியிலும் சூடு போடப்படும் அப்படின்னு சொன்னவனு ஆகிய திறங்கினோன்னு முஸ்லீம்களுக்கெல்லாம் அப்படியே ரொம்ப ஒரு பாரம் ஆகிவிடுகிறது அப்போ உமர் அலி சொல்றாங்க சொல்கிறாங்க சஹா மற்ற சகாபாக்கள்கிட்ட அனவு ஃபர்ரிஜ் அண்கும் உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய கவலையை போக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூதாட்ட வர்றாங்க அல்லா என்று நபி அல்லா இன்னகு கபு அடா சகாபிக்க ஹாட்டியில் ஆயா உங்களுடைய தோழர்களுக்கு இந்த வசனம் மிகப்பெரிய ஒரு பாதமாக இருக்கிறது அல்லாஹ் சேர்த்து வைக்கக்கூடாது சேர்த்து வச்சா அதை எடுத்து அல்லாவுடைய பாதையில் கொடுத்து விட வேண்டும் என்கிறான் இல்லை என்றால் மறுமையில் சூடு ஓடப்படும் என்கிறான் நாமளால்தான் என்ன செய்வோம் அப்படியா மறுமையில் தானே வரும்போது பார்த்து விடுவோம் யார் செத்த பிறகு அது அல்ல சூடு போடுறானா இல்லையா இன்றைக்கு அதை அல்ல காப்பாற்ற வேண்டும் அதிகமான மக்களுடைய மனநிலை அப்படித்தான் இருக்கிறது எப்படி பார்க்குறாங்க அல்ல மருமையில் சூடு போடுவான் என்றால் நாம் தம்பித்தாக வேண்டும் அந்த வேதனை நமக்கு வந்து விடக்கூடாது அந்த துன்பத்தை நாம் மாற்றிக்கொள்ள கூடாது அவர்கள் குரானை உண்மையிலேயே இறைவேதம் என்று நம்பினார்கள் அல்லாவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் அவர்களுக்கு கடுகளவு சந்தேகம் இருக்கவில்லை இறை தூதர்கள் மீது அவங்க கொண்ட நம்பிக்கை அவங்களுக்கு சந்தேகம் இல்லை உறுதியான ஈமான் இருக்க போய் தா அல்லாஹ்வுடைய வசனம் அருளப்பட்டவுடன் அப்படியே பதறாங்க அல்லாஹ் இப்படி நம்ம கட்டளை இட்டு விட்டானே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்தை வந்து கேட்டே உடனே நபியால் நாயகன் சொன்னார்கள் அந்த வசனத்துடைய விளக்கம் என்னவென்று சொன்னால் இன் அல்லாஹ் லம் யஃப்ரில் அஸ்ஸகாத்தை இல்லல் தயிப மபகிய மின் அல்லாஹ் உங்களுக்கு ஜகாத்தை எதற்காக கடமையாக்கி சொன்னால் நீங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றியது போக எஞ்சிய செல்வத்தை தான் சேர்த்து வைப்பது என்றால் என்ன ஒரு ஆள் லட்சம் பேங்க்ல போட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க தங்க நகையை வைத்துக் கொள்ளலாம் வெள்ளியை வைத்திருக்கிறாங்க அதற்கு சக்காத்தை கொடுத்து விட்டு வெள்ளியை வைத்துக் கொள்ளலாம் அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வது என்று சொன்னால் சக்காத்தை நிறைவேற்றாமல் சேர்த்து வைப்பது நவியின் செல்லாரி வந்து ஒரு அம்மா வர்றாங்க அவங்களுடைய மகளுடைய கையில வந்து நல்ல கனத்த தங்க காப்பு மாட்டி இருக்கிறாங்க இந்த தங்க காப்புக்கு சர்க்கிட்டீங்களா அல்லாவிதலே இது வரைக்கும் நான் கொடுக்கல அப்ப நபி சொன்னாங்க இது நரகத்தினுடைய இரண்டு வளையங்கள் அப்படின்னு சொன்னாங்க உடனே அது சகா பார்க்க அந்த நிலைமை என்ன அப்படி சொன்னாங்க அல்லாவிப்பதிலே நான் இதை இறைவனுக்கு தந்தை சக்காத்த கொடுத்தா போதும் ஆனால் மருமை நரகத்துடைய இரண்டு வளையங்கள் என்று சொன்னதோடு அவங்க அதை கண் முன்னால் நரகத்தில் கொண்டு வந்து அவர்கள் சிந்தித்தார்கள் அப்படியே கலட்டி கொடுத்து இந்த தங்கத்தை வந்து நான் அல்லாவுடைய பாதையில் கொடுத்து விடுகிறேன் இது சகாபாக்கள் குறானே அவர்கள் எப்படி பார்த்தார்கள் எதனால் அவர்கள் சிறந்த சமுதாயமாக அவர்கள் கைவு குருவு கர்ணி தலைமுறைகள் சிறந்த என்னுடைய தலைமுறைகள் சொன்னால் அல்லவா புரானுடைய ஒவ்வொரு வசனங்களையும் தன்னை நோக்கி பேசுவதாக பார்த்தார்கள் அப்ப நபியான விளக்கம் சொன்னாங்க அல் தங்கம் பிள்ளியை அல்லாவுடைய பாதையில் செலவு செய்யாமல் சேர்த்து வைத்தால் சூடு போடப்படும் என்றால் தங்கம் பிள்ளைக்கு சக்காத்தை நிறைவேற்றாமல் யாரெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை உருக்கி மறுமை நாளில் நெற்றியிலும் முதுகிலும் விழாப்புறங்களிலும் சூடு போடப்படும் என்று அல்லாவின் தூதர் விளக்கம் கொடுத்தவுடன் தான் சகாபாக்களுக்கு நிம்மதி ஏற்பட்டது இந்த சம்பவம் அபுதாவுதிலே ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே இப்படி நவீத்தோலவுடைய வாழ்க்கையிலே நாம் புறானை எப்படி அணுக வேண்டும் குரானோடு நம்முடைய தொடர்பை நாம் எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் அது சரியான அறிவுப்பாள தொடரோடு மொழி நூல்களிலே நிறைந்து காணப்படுகிறது அவற்றில் நாம் ஒரு சில சான்றுகளை பார்த்திருக்கின்றோம் நம்முடைய வாழ்வை திருக்குரான் இறங்கிய இந்த ரமதான் மாதத்தில் குரானோடு குரானை நடைமுறைப்படுத்தக்கூடிய வாழ்வாக நாம் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அல்லாஹ் அபுல் ஆலமின் அத்தகைய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிரம் புரிவானாக வாகத் அவானா அந்த ஹந்தர் இல்லாஹி அபுல் ஆலமின் நாம் இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம்